ரெண்டாயிரத்து இருபத்தாறு வீட்டுக்கு அனுப்புகிறாங்க இந்த மாற்றத்து இல்லை காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருந்து எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அன்றைக்கி ஆகூர் அக்காமலையில் மத்திய அரசு தலைமுறைகள் கல்வி உரிமை பெற்றுக்கட முடியாம கனிமொழி நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில் சமூக வலைத்தளத்தில் இந்த பதிவு போட்டிருந்தாங்க அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்துருந்தோம் சமூக வலைத்தளத்தில் அப்புறம் அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு பொருளானது மத்திய அரசு பல ஹெட்ல பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமகிரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறி இருக்குது மாறி இருக்கு சர்வ சிக்ஷா மாறி இருக்கு ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க அதற்காக பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமதரக சிக்ஷா ஃபண்டு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் தமிழகம் புதுசாக கண்டுபிடிக்க முடியாது அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த பிஎம்சி பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம் அதை அவங்க திரித்து மாற்றி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியில்லை பாஜக மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வை நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜிஓ அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு இது அப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்திர அப்படிங்கிற அளவுல தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு ஏச அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில லேக்குனா இருக்குன்னு பின்பாயின் பண்ணும்பொழுது உங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனால் ஏசர் எல்லாமே ரெக்கார்ட் எடுத்தாங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளிக்கூடத்தில் தரவுகள் எடுத்தாங்க அது எல்லாமே ஓப்பன் டேட்டா அதில் வந்து யாரும் மறுக்க முடியாதுங்க அதை கனிமொழி அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய கருத்து வாழ்க்கைகளை வாழ்க்கைகளை சிந்தாமல் சிந்தராமல் எடுக்கணும் எங்களுடைய ஒரேபரி திமுக தான் அப்படின்னு சொல்லி யார் பாஜகங்களோட கூட்டி வைப்பீங்களான்ற கேள்விக்குறேன் அவர்கள் வந்து அது ஆறு மாதம் கடித்து முடிவு எடுக்கும்னு சொல்லியிருக்காரு அண்ணே அதாவது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாங்க ஒரு கேந்திரவை கேட்குறீங்க ஒரு பதில் சொல்றாங்க நாங்க ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் கட்சியில் தொண்டர்களா இருக்கிறோம் எங்கள்கிட்ட ஒரு கேள்வி எல்லோருடைய நோக்கமும் திமுகவை ரெண்டாயிரத்து இருபத்தாலில் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க இந்த மாற்றத்திற்கும் இல்லை காலும் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாசம் இருக்குது எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அன்னைக்கு ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக தான் மாற்ற கொண்டு போகிறாங்க ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமாக நான் பார்க்குறாங்க பாஜக வளர்த்து கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கிறோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் நான் என் எப்படி இருக்கும் எந்திய அமைப்பு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிபி தினகரன் இதே நீங்க பேசும்போது எங்கூட பொள்ளாச்சியில இருந்தாங்க பத்திரிகை பட்டு சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும் அப்போ என்டிஏ வந்து வலிமை அடைச்சிட்டு இருக்காங்க எந்த மாற்றுகளுக்கும் இல்லைங்கன்னா ஸோ வருகின்ற நேரத்தில் என்டிஏ எப்படி இருக்கும் அது யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்க ஆனால் சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோ சந்தேகம் இருக்கு காலையில் வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுகிறார் மொழி யாருமே திரிக்கலையானா தமிழ் தமிழக தமிழகத்தில் தனியார் பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்ததை தரவுகளோடு பேசுகிறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்றுக்கலையா நாம் சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதிங்கிற நாம சொல்றோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மொழிக் கொள்கையை திரிக்கிறோன்னு சொல்கிறேன் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது தான் எங்களுக்கு நாங்க எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்துவேஜ் தான் நீங்கள் எடுத்து படிக்க வந்து ஏற்கனவே நாங்கள் பதில் சொல்லிருக்கோம் கேந்திரிய வித்யாலய பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திர வித்யாலய பள்ளியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்ல அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்க கொடுக்குறோன்னு சொல்லிவிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையே அவங்க சொல்லலாமே எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு ஆஃபர் பண்ணலாமல்ல மத்திய அரசு என்ன சொல்றாங்க

திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாமா அப்படிங்கிறது என்னுடைய தொடர் குற்றச்சாட்டு நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சி பங்கேற்க கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷனுக்கு கமிஷனும் போடுங்க எப்ப டிலிமிட்டேஷன் நடக்கும்னு யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வாணிஜக்காரங்க எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு போவீங்க நானே நான் வந்து அண்ணன் கிட்ட சொல்றேன் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும் பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சில் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்கள் பொறுப்பு என்ன எட்நூத்தி நாற்பத்தி சீட் நாங்க சொல்லவே வேண்டும் இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே இல்லை இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்லவே இல்லை புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்கப்பட்ட கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கு டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில் வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் குரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னதான் எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்குறோம் எதுவுமே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்ல ஒரு பேசிஸ் வேணும் இப்போ நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்கள் வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பிறார் தான் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம இசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு போறாரு தான் அர்த்தம் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வருமா வரும் எதிர்பார்க்கறீங்களா ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்க எல்லாருக்கிட்டையும் அன்பா தான் பண்ண போறோம் எங்களுக்கு யாரு எளிமை யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கறத நோக்கம் தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும் NDLA யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசு மாக்கிட்ட வந்த வரவே இல்லை காலத்துல பேசுங்க மேனேஜர் கடத்தல் காரங்க இதுக்கு அண்ணாமலை நிறைய நிறைய கடிகனா அனிதா ராதாக்கு சொன்ன அரியாமைய காட்டாங்க இந்த ED கேஸ்ல அரஸ்ட் கேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்றதலை அரஸ்ட் ஆகல சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்ருக்கு அண்ணா அனிதா ராதா சொன்ன அரியாமைய காட்டுது தீமூகாகா தயஸ் மகல் பண்ணிட்டு இருக்காம் நேத்து எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம் ஆம்பி टर्मை நீங்க பாருங்க குக்கி புசு புசா கேட்காத வார்த்தை எல்லாம் தீமூகாக்காரன் மீனவர் என்கின்ற போர்வையில ஸ்மகிள் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்திட்டு அது தப்பு இல்லையா அப்ப இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றாங்க அதைத்தான் நான் சொல்லி காட்டுறேன் திமுக காரை இதை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல ஈடுபட்டு இது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதா அங்க இருக்கக்கூடிய எம்பி நவாஸ்கனிக்கு தெரியாதா இங்க யாருமே கடத்தல்ல எந்த விதமான நார்கோட்டிக் பொருள் ஐசியில மாட்டலையா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால இன்னைக்கு திமுகவுடைய கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்ட் போலீஸ் போட்டு கடத்தல்காரர்களை அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் அந்த கடத்தல்காரர்கள்